ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
கமிங் 2025 பார்த்தீங்கன்னா Truebroker மற்றும் ட்ரூ கைட் இணைந்து வழங்கும் ரியல் எஸ்டேட் டைரக்டரி அப்படிங்கிற புக்கை லான்ச் பண்ண போகிறாங்க.
இந்த புக்கில் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியான architecture, engineer, contractor, land promoters, builders, bank loans, brokers, registration service எல்லாரோடைய complete profile and contact detail எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ண போகிறாங்க. இந்த புக் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியை சேர்ந்தவங்களா இருந்தீங்க, அதாவது உங்களை டீட்டெயில் எல்லாமே இந்த புக்கில் இடம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் டைரக்டரி புக்கை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் ரியல் எஸ்டேட் டைரக்டரி மூலமாக கொடுத்துட்ருக்காங்க. அதாவது online business listing and website, mini website, social media promotion, SEO for business, special day posters, அப்புறம் digital business card, lead generation and enquiry. அது மட்டும் இல்லாமல் 10,000 ருபீஸ் worth உள்ள இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1200 ருபீஸ்க்கு ரியல் எஸ்டேட் டைரக்டரி மூலமாக ஒன் இயர்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இப்போவே ரியல் எஸ்டேட் டைரக்டரி புக்கில் உங்களோட பிஸ்னஸை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.